வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்பெரி நடவு, அதாவது மல்பெரி எப்படி வெட்டி நடவு செய்கிறோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மல்பெரி குச்சி வந்து நம்ம வாங்கிட்டு வருவோம். இந்த மாதிரி தான் குச்சி குச்சியாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன குண்டுகளாக, அதாவது ஒரு அடிக்கும் குறைவாக கட் பண்ணிக்கோங்க. நாம் கட் பண்ணிட்டு வந்தது பார்த்திங்கன்னா சரியான மழை காலம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக மழை வந்தது இல்லையா, இது வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு புயல் மழை ஸ்டார்ட் ஆகி நமக்கு பயங்கரமான மழையை கொடுத்தது. இருந்தாலும் நெட்டுருவோம், இது வேலையோட வேலையாக முடிட்டோம்னு சொல்லிட்டு நெட்ட ஆரம்பிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா பட்டுப்பூச்சி தலைன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இதை எப்படி வெட்டி குமிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 குச்சிகளாக நட்டுருக்கோம். ஒரு அடிக்கும் குறைவாக நடுறதுனால நமக்கு வேர் வந்து தலை வேர் வந்து ஒரு 2-3 இன்ச்சு உள்ளே போகிற மாதிரியும் மேலே வந்து தலை வர்ற மாதிரி நடணும். இதை நடுறது எப்படி நடணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புலேயும் வந்து நமக்கு ஒரு அறிகுறி இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் காட்டிருக்கேன் பாருங்கள். காம்பு மேல் நோக்கி வளர்கிற மாதிரி இருக்கும். அந்த காம்பை மேல் நோக்கி வந்து வச்சுட்டு நம்ம வந்து கீழ் நோக்கி நடணும். இது கரெக்டாக நடலை அப்படின்னா நமக்கு வந்து ஒழுங்காக வந்து வராது. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம டைரெக்டாகவும் நடவு செய்யலாம், இல்லைனாலும் இதை வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈவனாகவும் நடவு செய்யலாம். இதை ஏன் நம்ம நடவு செஞ்சுட்டு அப்புறம் தனியாக நடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா களையான தொல்லை அதிகமாக இருக்கும். அந்த களை தொல்லைக்கு வந்து குறைக்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடவு செய்கிறோம். இப்போ நடும்போதே பார்த்திங்கன்னா நமக்கு சரியான மழைன்றனால ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. ஆனால் நடுறதுக்கு சரியான சுச்சுவேஷன் தான். பட் கண்டினியூஸாக மழை இருந்துச்சுன்னா நமக்கு ப்ராப்ளம் வரும். நெட்டு முடிஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பதியம் போட்டிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து மாட்டுகளுக்கு தலைச்சத்து உணவாகவும் இல்லை இப்போ மல்பெரி ஏதாவது பட்டுப்பூச்சி உரமாகவும் போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நெட்டு ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா செடியிலுமே துருவ ஆரம்பிச்சிச்சு. சிறு குச்சியிலேருந்து பெரிய குச்சி வரைக்கும் ஈரம் பார்த்திங்க அப்படின்னு கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே இருக்கனால ஈரம் அப்படியே தான் இருக்குது. நம்ம ஈரம் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. இதை பார்த்துட்டே வாங்க. புதுசாக நடுறவங்க வந்து இந்த குச்சியை வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு அடி குறைவாக வெட்டிக்கோங்க. வெட்டி நட ஆரம்பிச்சிருங்க. நட்டு ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு தலைங்கள்லாம் ஓரளவுக்கு தெரிகிற அளவுக்கு இருக்கும். ஆனால் ஒரு குச்சி கூட நம்ம நட்டதில் வந்து எந்த ஒரு சேதமும் இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருந்தது. எல்லா செடியிலுமே நமக்கு வந்து துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வேர் வரக்கும் வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட வேர் வரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆகிடும். இப்போ ரெண்டாவது வாரம் பார்த்திங்கன்னா இந்த ஈரம் அப்படியே தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது எப்படி நடவு செஞ்சுன்னு தெளிவாக சொல்லிட்டேன். இதை வெட்டுறோம், நட ஆரம்பிக்கிறோம். ஒரு குறுகிய இடத்துல நட்டுக்கோங்க. நட்டுக்கிட்டிங்கன்னா நீங்களாம் வந்து வெயில் வந்து அதிகமாக படாத மாதிரியும் நிழல் வந்து ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற மாதிரி நட்டுக்கோங்க. நம்ம நட்டது வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் நட்டுட்டோம். மழை ப்ளஸ் புயல் காரணமாக நமக்கு மழை அதிகமாக இருந்ததால், ஈரப்பதம் அதிகமாக இருந்ததால் நட்டுட்டோம். இப்போதே ரெண்டாவது வாரத்தில் அது ஓரளவுக்கு தலைங்கள்லாம் ஓரளவு வெளியே தெரிகிற அளவுக்கு ஆயிடுச்சு.
இது முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா மூணாவது வாரத்தில் எல்லா தலையுமே ஓரளவுக்கு வெளியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. கூட சேர்ந்து நம்ம களையும் வர ஆரம்பிச்சிச்சு. இது நாலாவது வாரம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாவது வாரத்தில் நம்ம பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன் அப்படின்னா தலைங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லோ கலராக ஷேடர்ஸ் ஆரம்பிச்சிச்சு. எதனால் அப்படின்னா சொன்ன மாதிரி நம்ம புயல் காலத்தில் வந்து மழை காலமாக நட்டோம். அந்த ஈரப்பதத்தின் தாக்கத்தால் நமக்கு வந்து இலைகள்லாம் மஞ்சள் கலரில் மாற ஆரம்பிச்சிச்சு. நீர் சத்து அதிகமாகிடுச்சு அப்படின்றதுக்காக வேர்லாம் அழுக ஆரம்பிக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு இடத்துலேருந்து பிடுங்கி இன்னொரு இடத்துல நட போகிறோம். இப்போ மழை வர்றதுக்கு கண்டினியூஸாக வர்றதுனால ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. இதை பிடுங்கி நடுறது மூலமாக ஈரப்பதம் குறையும். அப்போ வந்து நமக்கு செடிகள் வந்து கண்டினியூஸாக வளர்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ புதுசாக மல்பெரி நடுறவங்க வந்து இந்த மாதிரி கால சுச்சுவேஷனை பார்த்து நடணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் வந்து வேர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு துளிர் இல்லாத கம்மியாக குறைவாக இருக்குது. இருந்தாலும் இது வந்து குறைவு தான். இது அதிகமாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நடலாம். இப்போ என்னுடைய மழை காரணத்துக்காக நான் உடனே முடிவு எடுத்து நான் இதை நட்ட ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் அந்த மாதிரி சில தவறுகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக மல்பெரி நடும்போது இதை வந்து மாற்றிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மழை காலங்கள் நடாதீங்க. மழை காலம்னா மழை ப்ளஸ்ஸு வெயிலும் அடிக்கிற மாதிரி அந்த காலநிலையில் நடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாகவும் நல்லா வளர ஆரம்பிக்கும். ஏன் இதை இப்படி நாற்று விட்டு நடணும் அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தலை சத்து வந்து அதிகமாக வரக்கூடாதுன்றதுக்காக நட ஆரம்பிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு காட்டுற அளவுக்கு எக்ஸ்ப்ளனேஷன். இதை நடவு செய்கிறது உங்களுடைய தேவைக்கு ஏற்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நடவு பண்ணிக்கோங்க. நீங்கள் கையிலே அறுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல், இல்லை மிஷினில் அறுக்க போகிறோன்னா அதுக்கு தகுந்தாற் போல் இடவு நடவு செய்து நடவு செஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் பார்த்துருந்த அனைவருக்கும் நன்றி. இதுக்கு மேலும் பார்க்க போகிற அனைவருக்கும் நன்றி. Thank you for support. Bolt Nut Washer. Full வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.